வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடத்திற்கான பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம், அயன சயன யோகஸ்தானம் மற்றும் மோட்சஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பன்னெண்டாம் இடத்தில் நவக்கிரகங்களின் நாயகன் அமரும்போது ஜாதகருக்கு பல விசித்திரமான மற்றும் சுப பலன்கள் உண்டாகும். சூரியன் பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது வெளிநாடு செல்லும் யோகத்தை பெறுவார் அல்லது வெளியூர் சென்று பொருள் ஈட்டுவார். இங்கே சூரியன் மறைவதால் சுப விரயங்கள் அதிகமாகும். அதாவது வீடு வாங்குவது, சுப காரியங்கள் செய்வது மற்றும் தர்ம காரியங்களுக்காக பணத்தை செலவிடுவது போன்ற நல்ல வழிகளில் செலவுகள் ஏற்படும். பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்து சூரியன் ஒருவரை ஆன்மீக பாதையில் அழைத்துச் சென்று மன அமைதியையும் தியானத்தில் ஈடுபாட்டையும் கொடுப்பார். அதே சமயம் தந்தையின் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும் மற்றும் அரசு வழியில் சில தேவையற்ற விரயங்கள் வந்து போகலாம். இவர்களது வாழ்க்கையின் பிற்பகுதியில் தனிமையை விரும்பி தத்துவ ஞானிகளாக மாறும் யோகம் உண்டு. மேலும் இவர்களுக்கு இருக்கும் ரகசிய எதிரிகளை வெல்லும் ஆத்ம பலம் இவர்களுக்கு இயற்கையாகவே அமைந்திருக்கும். இவர்கள் சூரியனை முறையாக வழிபட வேண்டும். இரவு நேர தூக்கத்தில் இவர்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால் இந்த பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்கள் மனதினை ஒருநிலைப்படுத்தும் ஆன்மீக பயிற்சிகள் மற்றும் யோகாசனங்களை செய்வது ஆகச் சிறந்தது.
சமூக சேவையில் நாட்டம் கொள்வதன் மூலம் இவர்களுக்கு புகழும் கௌரவமும் உலகறிய செய்யும். முறையான சூரிய வழிபாடு மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏழைகளுக்கு வஸ்திர தானம் செய்வதன் மூலம் விரயங்களை லாபமாக மாற்றும் பெரும் பாக்கியம் இவர்களுக்கு ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. எனவே பன்னெண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்கள் தர்ம காரியங்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். மேலும் உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக செய்திகளோடு அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.